தமிழர் இன வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாள். ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை பிடித்திருக்கிற ஒரு சனியன் இந்த நாளை பயன்படுத்தித்தான் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது. மரியாதைக்குரிய நாஞ்சில் சம்பத் சொன்னது போல ரயிலே வராத தண்டவாளத்தில் தடையை வைத்து நாடகமாடி இதே மொழிப்போரை பயன்படுத்தித்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது. வறுமையிலே தற்கொலை செய்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். கடன் தொல்லையால் தன் உயிரை மாய்த்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். விவசாயம் செய்ய முடியவில்லை என்று நாம் தற்கொலை செய்து கேள்விப்பட்டிருப்போம். படிக்க முடியவில்லை, தேர்ச்சி அடையவில்லை என்று தற்கொலை செய்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் என்னுடைய மொழி அழிகிறது, இந்தி மொழியை திணிக்க விடமாட்டேன் என்று ஒரு இனத்தில் தற்கொலை செய்து அந்த மொழியை காக்க நின்றார்கள் என்றால் அது தமிழ் இனத்தில் மட்டும்தான் நின்றார்கள். நடராசன் தாளமுத்து தொடங்கி இங்கே பதாகையில் இருக்கிற மொழிப்போர் தியாகிகளுடைய ஈகத்திலே ஆட்சியை பிடித்தது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி என்னப்பா உங்க தமிழ்ல இருக்கு? சாகிற அளவுக்கு, உயிரை கொடையாக கொடுக்கிற அளவுக்கு, உடம்பிலே எண்ணெயை ஊற்றிக்கொண்டு பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தீயை பத்த வைத்து இந்தி மொழி ஒழிக தமிழ் வாழ்க என்று முழக்கமிடுகிற அளவுக்கு உன் தமிழிலே என்ன இருக்கிறது என்று கேட்கலாம். இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈழரை காரி உமிழ்ந்திடுவோம். எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் அந்த இந்திதனை, அதன் ஆணவத்தி முறை அடக்கிடுவோம். எங்கள் இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் தாய்மொழி உண்டு கண்டீர், தப்பிழைத்தோர் இங்கே வாழ்ந்ததில்லை, அந்த தான் தோன்றியதற்கு என்ன ஆணவமோ? எங்கள் உடல் பொருள் ஆவியெல்லாம் இன்ப தமிழ் மொழிக்கே தந்திடுவோம். மங்கை ஒருத்தி தரும் சுகமும் எங்கள் மாந்தமிழுக்கு ஈடில்லை என்றுரைப்போம். சிங்கமென்றே இளம் காளைகளே, சிங்கமென்றே இளம் காளைகளே, தீவிரம் கொள்வீர் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ?
மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்டு நினைத்திடும் சிறைச்சாலை ஏங்கவிடும் தமிழ் தாய்தனையே உடல் உயிரை விட்டு நீங்கும் வரை என்று பாரதிதாசன் பாடிய பாட்டின் மூலமாக எழுந்த எழுச்சி. அதே பாரதிதாசன் பாடுறான். இதை கேட்பான், தமிழர்னா யாரு, திராவிடர்னா யாரு? பாரதிதாசன் பாடுறான். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கலையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிட ஏறிய சுவையும் நனிமசு மொழியும் பாலும் தன்னை நல்கிய குளிர்ந்த நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். பொழிலிடை வண்டின் ஒளியும் ஓடை புனலிடை வாக்கின் கனியும் குளவைகள் மழலை மொழியும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விளைகுவனேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர். பயிலும் அண்ணன் தம்பி பக்க அக்கம் பக்கத்துறவின் முறையால் தயை மிக உடையாள் அன்னை என்னை சந்த மறவாத தந்தை குயில் போல் பேசிடும் பிள்ளை அன்பை கொத்தி வளர்த்திடும் பிள்ளை அந்நியராகும் வண்ணம் தமிழன் அறிவினில் உரைதற் கண்டீர். நீலச் சுடர்மணி வானம் ஆங்கே நித்தம் குளிர்வன் நிலவாம் காலை பருதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம் மாலை சுடரில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்ப காட்சி மேலென எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுத தரமோ. பசுனை தேக்கிய கரியின் வகையும் சென்னல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தண்ணியர் தானிய முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாறும் நன்மதுரஞ்சி கிழங்கு காணில் நாவின் இழித்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உடலை வளர்ப்பது தமிழே என்று பாடுகிறார். அந்த தமிழை அந்த தமிழை பாடியவன் தமிழன். அந்த தமிழை சனியன் என்றும் காட்டு மிராண்டி என்றும் அந்த தமிழ் முட்டாள் மொழி என்றும் அந்த தமிழ்ல என்ன இருக்கு உன் தமிழ் தாயா படிக்க வச்சால் என்று கேட்டவன் திராவிட, கொண்டாடியவன் தமிழ். இவ்வளவுதான் வித்தியாசம். நாங்க யாரையும் சனி என்று திட்டல. எங்க அண்ணன் எங்க அண்ணன் யாரையும் காட்டு மிராண்டின்னு திட்டல. எங்க அண்ணன் யாரையும் முட்டாள்னு சொல்லல. எங்க அண்ணன் யார்ட்டையும் என்ன இருக்குன்னு கேட்கல. இப்படி எல்லாம் சொன்னவன் யாருன்னு அடையாளப்படுத்தினார் எங்களுக்கு. நாங்க தலைவர் பிரபாகரனோடு எங்க அண்ணன் Seeman போட்டோ எடுத்துட்டாருன்னு நானோ எங்க அக்கா சீதா லட்சுமியோ எங்களுடைய தம்பி இடும்பாவனம் கார்த்தியோ எங்களுடைய சல்மானோ இமாயன் கபீரோ எங்க அண்ணன் தேவாவோ அண்ணன் சீமானோடு நிக்கல. நாங்கள் நிற்பது எந்த தளத்திலும் எத்தனை அடக்குமுறை சிறை என்னையே வந்தாலும் தலைவர் பிரபாகரன் படத்தை தூக்கி பிடிக்கிறார் சீமான், அதற்காக நிற்கிறோம். தலைவரோடு நின்றார் என்பதற்காக நிற்கிறார், தலைவருக்காக நிற்கிறார், தலைவர் கொண்ட கொள்கைக்காக நிற்கிறார் என்பதால் சீமானோடு நிற்கிறோம், சீமானுக்காக நிற்கிறோம். அவர் பார்க்கல இருக்கட்டும், அவர் போகல இருக்கட்டும், வாட்ஸ் ப்ராப்ளம் ப்ரோ, அதனால என்ன problem? What bro, this is very wrong bro.
டேய், எழுபது ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகம், பேரறிஞர் அண்ணாதுரை, கலைஞர் கருணாநிதி, நாவலர் நெடுஞ்செழியன், ஈ வி கே சம்பத் என்ற ஐம்பெரும் தலைவர்கள் உருவாக்கிய கட்சி, எத்தனை சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற கட்சி, அமைச்சர் பெருமக்களை வைத்திருக்கிற கட்சி. எழுபது ஆண்டு திமுக Seeman ஒருத்தன் வந்த பிறகுதான், தமிழ் தேசியம் இந்த மண்ணத்திலே பேசப்பட்ட பிறகுதான், மொழிப்போர் தியாகிகளுக்கு நாம் தமிழர் கட்சி வீர வணக்கம் செலுத்தின பிறகுதான் மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமி குடும்பத்திற்கு வீடு கட்டி கொடுக்குது. வெக்கமா இல்லை உனக்கு? உனக்கு ஊர் முழுக்க வீடு, நாடு முழுக்க காம்ப்ளெக்ஸ், நாடு முழுக்க பள்ளிக்கூடம், கல்லூரி, லட்சம் கோடிக்கு சொத்து. எதை பயன்படுத்தி? கீழப்பழுவூர் சின்னசாமியுடைய தியாகத்தை பயன்படுத்தி வளர்ந்துட்டு எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வீடு கட்டி கொடுக்குற. இப்பதான் தெரியுது இமானுவேல் சேகரனான, இப்பதான் தெரியுது முத்துராமலிங்க தேவரை, இப்பதான் தெரியுது மருது பாண்டியரை. இப்ப போயிட்டு வீர வணக்கம், வீர வணக்கம், ஆபத்த வகையில வீர வணக்கம், வீர வணக்கம். இப்ப நேற்று முப்பத்தி ஏழு பேர் சொன்னான்ல, பயிற்சி கொடுத்து அனுப்பியிருக்காரு. அவன் போன உடனே இது வரைக்கும் என்ன பண்ணாங்க? மொழிப்போர் தியாகிகள் வாழ்க, கலைஞர் கருணாநிதி வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்கம்பாங்க. மொழிப்போர் தியாகிகள் குறித்த போயிட்டு இப்போ இந்த முப்பத்தி ஏழு பேர் போய் அவன் நாம் தமிழர் கட்சியே வந்து திமுக சேர்ந்து நினைக்கிறான். அவன் திமுகவே நாம் தமிழர் கட்சியா மாத்திக்கிட்டு இருக்கான். ஏய், சொர போட்டா வேற எது முளைக்கும்? சுரக்கா விதை போட்டா சுரக்கா தானே முளைக்கும். Seeman தம்பி எங்க போனாலும் Seeman தம்பி தான். சில பையன் இன பயலா இருப்பான், ஈத்திர பயலா இருப்பான், பிக்காளி பயலா இருப்பான். சில பையன் வந்து இருப்பான். பிக்காளி பையனா என்னன்னு கேட்டாங்க எங்க அண்ணன். அவர் பிக்காளி பையன் சொல்லிட்டாருங்க. எங்க ஊர்ல சாதாரணமா சொல்லுவான். யார சொல்லுவான்? நில அபகரிப்பு பண்றவன் பிக்காளி பையன், ஆத்து மண்ணை கொள்ளடிக்கிறவன் பிக்காளி பையன், கனிம வளத்தை கொள்ளடிக்கிறவன் பிக்காளி பையன், அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல எஃப்ஐஆர் லீக் பண்ண அயோக்கிய பையன் பிக்காளி பையன், தமிழ்நாட்டுல நான் ஆட்சிக்கு வந்தா பாலாறு தேனாறு ஓடும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்கு, நீட் தேர்வு நீக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் மத்திய அரசு கிட்ட தான் நீட் தேர்வை நீக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு சொல்ற செயலுக்கு பெயரு பிக்காளித்தனம். சொல்றவன் பிக்காளி பையன். கச்சத்தீவை தூக்கி கொடுக்கும்போது கம்பக்குள்ள கையை வச்சு படுத்துக்கிட்டு கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம், கச்சத்தீவை மீட்க முயற்சி செய்வோம், கச்சத்தீவை மீட்க will try அப்படின்னு சொல்ற அந்த செயலுக்கு பேரு பிக்காளித்தனம். செஞ்சவன் பிக்காளி பையன். முல்லை பெரியாறு பிரச்சனை, காவிரி ஆற்று பிரச்சனை, வைகை ஆற்று பிரச்சனையில அமைதியா இருந்து துரோகம் செய்த செயலுக்கு பேரு பிக்காளித்தனம். செஞ்சவன் பிக்காளி பையன். தெரியாம மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த பக்கம் காசை வாங்கிட்டு ஹைட்ரோ கார்பனையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கூடங்குளம் அணுகுல ஸ்டெர்லைட் ஆலை எண்ணூறு தொழிற்சாலை என்று நாசக்கார திட்டங்களுக்கு கையெழுத்து போட்ட செயலுக்கு பெயரு பிக்காளித்தனம். செஞ்சவன் பிக்காளி பையன்.
ஐம்பதாயிரம் ஆண்டிற்கு மூத்த தமிழை ஐயாயிரம் ஆண்டிற்கு முன்பே உலகத்தின் இன்னொரு இரும்பு இரும்பு நாகரிகம் தொடங்குகிற காலத்துக்கு முன்பே இரும்பை உருக்கிற தொழிற்சாலையை வைத்திருந்த தமிழர்களை எவன் எவன் திராவிடன்னு சொல்றானோ அவன் தாண்டா பிக்காளி பையன். தாத்தான்னு சொன்னங்க, தாத்தா பிக்காளி பையன். இந்த பிக்காளி பையனா திராவிடன் அர்த்தம். சத்தியமா பிக்காளி பையன் தான் திராவிடன் அர்த்தம். நான் சொல்லலைங்க, ஈழத்திலே வாழ்ந்த ஒரு மொழியியல் ஆராய்ச்சியாளர் தோழர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த நூல் ஆவணமாக இருந்தது, இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. என்கிட்ட பிக்காளி பையன் திராவிட ஆதாரம் இருக்கிறது. சும்மா பேச நான் ஒண்ணும் கருணாநிதி மகன் கிடையாது, நான் Seeman தம்பி, போய் சொல்ல மாட்டேன். இருக்கு அந்த ஆதாரம். என்ன ஆயிற்று என்றால், யாழ்ப்பாணம் நூல் நூலகம் எரிந்த பொழுது அந்த ஆவணம் அழிந்து போயிடுச்சு. அது அழிந்து போன ஆவணம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கிறீங்களா? யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா போன என்னுடைய தாத்தா சொன்னார். எங்க தாத்தா சுற்றுலா போனதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்கு. கப்பல்ல போனாரு. போன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு போனது உண்மை. ஏன்னா எங்க ஆட்சி கேளு, எங்க ஆட்சி செத்து போச்சு, தாத்தா செத்து போச்சு, கேட்க முடியாது. ஏண்டா நீ மட்டும் திராவிடம்னா தமிழ அப்படின்னு சொல்ல கேட்டா கால்டுவெல் சொல்லிட்டாரு. கால்டுவெல் கால்டுவெல் சொல்ல, டேய் என் பேர் துரைமுருகன், எங்க அண்ணன் என்னை சீமான் சீமான் என்னை துரைமுருகன் கூப்பிடணும். திடீர்னு அவரு வாங்க மிஸ்டர் மகேஷ்குமார் அப்படின்னா, என்ன என் பேர் மகேஷ்குமார் இல்ல துரைமுருகன், நான் உனக்கு மகேஷ்குமார் கூப்பிடுறேன். எங்க ஆத்தா போச்ச பேர் துரைமுருகன், துரைமுருகன் கூப்பிட்டா நான் திரும்பி பார்ப்பேன், மகேஷ்குமார் கூப்பிட்டா நான் ஏன் திரும்பி பார்க்கணும்? நான் தமிழன். கால்டுவெல்னு ஒருத்தன் வந்து வடநாட்டில் வாழக்கூடிய மக்கள் தென்னாட்டு மக்களை திராவிடர்கள் அழைத்தார். எப்படி வடநாட்டுக்காரன் என்னைய திராவிடன் அழைச்சான்னு சொல்லி எங்கிருந்தோ வந்து கால்டுவெல் சொல்றதை பிடிச்சுக்கிட்டு எதையோ பிடிச்சு தொங்குற மாதிரி அதை பிடிச்சு தொங்கிக்கிட்டு இவன் என்னைய திராவிடங்களா அதை நொறுக்கிறார். ஏன் Seeman மேல ஆவது ஒரு ஏன் Seeman மேல இத்தனை விமர்சனம் வன்முறை எவ்வளவு வைக்குது? திராவிடன் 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 சொன்னதை செருப்ப கலட்டி அடிச்சு, கருப்பு சோப்பு செருப்ப கலட்டி அடிச்சு, நீ தமிழன் நான் தெரிஞ்ச இதே திருநெல்வேலியில பங்கு வச்சுக்கிட்டு மஞ்ச சோப்பை கையில கட்டிக்கிட்டு மஞ்ச சோப்பு பொட்டை வச்சுக்கிட்டு குரு பூஜைக்கு போய் முத்துராமலிங்க தேவர் வாழ்கன்னு சொன்ன என்னை தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று சொல்ல வைத்தவன் எங்க Seeman? நாங்க போட்டாவுக்காக நிக்கிறோம். டேய் உங்களை போறதுக்காக நிக்கிறோம்டா. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? டேய் இவன் நினைக்கிறான் அவ்வளவு நாற்பக்கமும் எதிரிகள் நடுவிலே நம் தமிழ் தாய் என்பது போல நாற்பக்கமும் எதிரிகள் Seeman நிற்கிறார். என்ன செய்ய முடியும்? நீ விஜயகாந்த காலி பண்ணிட்ட. ஏன்னா விஜயகாந்துக்கு தலைவர் பெரியாரு, அதனால விஜயகாந்த காலி பண்ண. விஜயகாந்த காலி பண்ண மாதிரி எங்க அண்ணன் சீமான காலி பண்ண முடியாது. ஏன்னா விஜயகாந்துக்கு தலைவர் பெரியாரு, எங்க அண்ணன் சீமானுக்கு தலைவர்.
உலகத்தின் இருபத்தி நாலு படைகளை எதிர்த்து ஓடவிட்டு முப்பது ஆண்டு காலம் தனித்தமிழத்தை கட்டமைத்த எங்களுடைய தலைவன் மேதகு பிரபாகரனுடைய அரசியல் பிரிவு தான் நாம் தமிழர் கட்சி. என்னைய சோதனை வந்தது, அதிகாரிகள் என்கிட்ட கேட்டாங்க, உங்க அண்ணன் சொல்லுங்க, கட்சி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட கட்சி, ஒரு வெல் ஆர்கனைஸ்ட் கட்சி, எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை, உங்க வீட்டுக்கு சோதனை நாங்க வந்திருக்க கூடாது, ஆனா வேற வழியில வந்துட்டோம். ஆனா உங்க அண்ணன் சொல்லுங்க, ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, தலைவர் படம் அந்த உறுப்புங்க, உங்க உங்க தலைவர் படம் உறுப்பினர் இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்துருங்கன்னாங்க. அண்ணன் சொன்னேன். திருப்பி ஒரு வாரம் கழிச்சு என்னை சோதனைக்கு திருப்பி வர சொன்னாங்க என்கொயரிக்கு. அப்போ சொன்னேன், அண்ணன் என்ன சொன்னாருங்கிறத, அந்த தலைவர் படம் இல்லை என்றால் என் கட்சியை தேவையில்லைன்னு சொன்ன எங்களுடைய அண்ணன் சீமானுக்காக நாங்க நிக்கிறோம். எவனை கூட்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலுலயே புலிகளால் துரோகி என்று, தேச துரோகி என்று அழைக்கப்பட்ட ஒரு கருணாவை, ஒரு கருணாவை, ஒரு பிக்காளி பையனை, ஒரு பீத்திர பையனை, ஒரு ஈத்திர பையனை, ஒரு ஈன பையனை கூட்டு வந்து எங்களை வீட்டுற ஆளை பெரிய ஆளை கூட்டுவாடா, போ போ, இந்த சித்தப்பா சொல்ற போ, போய் வீட்டுல பெரிய மனுஷனை கூட்டு வாங்குற மாதிரி, பருத்தி வீரர்கள் சொல்ற மாதிரி பெரிய மனுஷனை கூட்டு வாடா. டேய், நாங்க வேற ரகம்டா, பணத்துக்காக எதுக்கும் நாங்க ஆசைய மாட்டோம். சில பேர் சொல்லுவாங்க காமராஜர் நாடாருமாங்க, அதுதான் சொல்லுவாங்க, அண்ணன் சொல்ல சொன்னாரு, காமராஜர் நாடார் தான், மண்ணை நாடார், பொன்னை நாடார், பதவியை நாடார், பொருளை நாடார், அது மாதிரி எதையும் நாடாத ஒரு கூட்டம் இந்த கூட்டம். நீ எதுக்கு காசே நம்ம எப்படிங்க பிரச்சாரத்துக்கு போறீங்க? தேர்தலுக்கு காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை, தமிழ் இனம் போதும் என்று ஒரு அரசியல் கட்சி இந்திய நிலப்பரப்பில் நிரூபித்திருக்கிறது. தமிழ் தமிழர்னு பேசுறீங்களப்பா, தமிழுக்காக உங்க அண்ணன் Seeman என்னப்பா செஞ்சாரு, நாம் தமிழர் கட்சி என்னப்பா செஞ்சுன்னு கேட்கிறான். டேய், எழுபது வருஷ திமுக செய்யாதை நாம் தமிழர் கட்சி இந்த நிலத்திலே செய்தது. ஆயிரம் ஆண்டுகள் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலே தமிழ் இல்லை, Seeman என்ற மகன், காட்டு கருவேல மரம் முளைத்திருக்கிற அரணியூர் கிராமத்திலிருந்து வந்த Seeman என்கிற ஒரு மகன் வந்த பிறகுதான் மதுரை நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோவிலே தமிழ் இன்றைக்கு ஒழிக்கிறதா அது Seeman தான் காரணம். இன்னைக்கு தமிழ் தெருக்கில தமிழ் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்குன்னா அதுக்கு அண்ணன் Seeman தான் காரணம். எத்தனை எத்தனை அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்க செய்யறோம். எங்களை பார்த்தா கோவில்ல ஓம் சுக்லாம் பிரதம் ஹே நக்லாம் பிரதம் ஹே ரம் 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 ஹேன்னு பேசுறவங்க கூட Seeman வர்றான்னா நான் நமச்சிவாயா வாழ்க, நாதந்தால் வாழ்க, இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க அப்படின்னு போறாங்க. இதுதான்டா தமிழ் தேசிய எழுச்சி, பிரபாகரன் பிள்ளையுடைய புரட்சி, செந்தமிழன் Seeman பற்ற வைத்த நெருப்பு இதுதான்டா. நீ ஒரே ஒரு வாய்ப்பை கொடுங்க, ஒரு ஓட்டு. எங்க அண்ணன் தபுசங்கர் கவிஞர் எழுதியிருந்தாரு, எவனவனோ கவிஞருங்கிறான், ஆனா தமிழ் தேசிய இனத்திற்கென்ற ஒரு அருமையான கவிஞர் எங்க அண்ணன் தபு சங்கர். அந்த தபு சங்கர் இருந்தாரு, ஈரோடு கிழக்குல ரெண்டே போட்டி தான், ஒன்னு ஒளி வாங்கி, இன்னொன்னு கடன் வாங்கி.
மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கி நிற்கிற அந்த கடன் வாங்கி இன்னொன்னு ஒளி வாங்கி. இது சாதாரண ஒளி வாங்கி இல்ல மக்களே, காமராஜர் பேசிய மைக்கு இது ஒளி வாங்கி. முத்துராமலிங்க தேவரும் ஜீவானந்தமும் சிங்கார வேலனும் எங்களுடைய தாத்தன் பாரதிதாசனும் பாரதியும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரமும் பேசிய ஒளி வாங்கி உங்க பிள்ளைகள் கையில வந்திருக்கிறது. நீண்ட காலத்துக்கு பிறகு நேர்மையை பொய்யை மட்டுமே கேட்டு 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 பழகின கருணாநிதி ஸ்டாலினே பேசின பொய்யை மட்டுமே கேட்ட மைக்கு முதல் முறையாக உண்மையை பேசுகிற, உரக்க பேசுகிற, உறுதியாக பேசுகிற, இறுதி வரை பேசுகிற செந்தமிழன் சீமான் கையிலே கிடைத்திருக்கிறது. இறுதியாக எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் சொன்னாரு, இவன் எல்லாரையும் வீழ்த்திட்டான், திராவிடத்தை வீழ்த்தவன், பெரியார தொட்ட கெட்ட திராவிடத்துல மோதிர செத்த பஞ்சு போடுவாங்கல்ல, அது மாதிரி போட்டாங்க. எங்க தாத்தா சொல்றாரு, புஜபல பராக்கிரமம் உள்ளவனால் சண்டை செய்ய முடியும், அறிவாளியால் நாட்டை ஆள முடியும். இந்த ரெண்டும் உள்ளவன் அறிவாளியால் சிந்திக்க முடியும், இந்த ரெண்டும் உள்ளவன் மட்டுமே நாட்டை ஆள முடியும். Head can think, shoulder can fight, head and shoulder combined ரோலுங்கிறாரு. அப்படி வீரமும் அறிவும் இருக்கிற தமிழ்நாட்டின் ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். வீரமா நிப்பாரு, சிக்ஸ் பேக் சிங்கம் நிற்கும், வீரத்துக்கு நிக்க முடியாது. வீரம்னா அது மட்டும் வீரம் இல்ல, எட்டு வழிச்சாலை, பரந்தூர், அரிட்டாப்பட்டி, கூடங்குளம் அணு உலை எல்லாத்துக்கும் வந்து போற வீரத்தோட அறிவா அவரை போல தர்க்கம் செய்கிற தலைவன் இந்திய நிலப்பரப்புல கிடையாது. பிரசாந்த் கிஷோரே தம்பி, பிரசாந்த் கிஷோரே தம்பின்னு எவ்வளவு சொல்லுவாங்க, பி கே பிரசாந்த் கிஷோர் இருக்கிற அவரை தம்பி பிரசாந்த் கிஷோர், நீங்க உங்க இனத்துக்கு உண்மையா இருக்கிற மாதிரி நான் என் இனத்துக்கு உண்மையா இருக்கிறேன்னாரு. அதோட போனவொடனே அப்புறம் திரும்பவே இல்லை அவன். அன்னைக்கு வண்டி ஏறணும்னா ஆத்தாடி ஏய் சொல்ற வேலையை விட்டு போயிட்டான்னு சொல்லுவான் பாருல வடிவேல் படத்துல, அது மாதிரி போயிட்டான். லெப்ட் ஹேண்ட் அடி பண்ணுவாப்ல, லெப்ட் ஹேண்ட் ஓட இக்னோர் it ignore it பாரு. அது மாதிரி ஒரு ஆள் நமக்கு சண்டை செய்ய கிடைச்சிருக்காரு. நீ மாப்போசியை வீழ்த்திருக்கலாம், நீ சீப்பா ஆதித்தனாரை வீழ்த்திருக்கலாம், நீ அண்ணல் தங்கோவை வீழ்த்திருக்கலாம், நீ ரெட்டமலை சீனிவாச அயோத்திதாச வரலாறு மறைச்சிருக்கலாம், நீ முத்துராமலிங்க தேவர சாதிப்பட்ட கிளைக்கலாம் கெட்டிருக்கலாம், தேசிய பிரபாகரன் நீ குறுகிய வட்டத்தில் அடைக்க நினைச்சுக்கலாம். இவருடைய மொத்த உருவமாக மொத்தமா உங்களை வச்ச செய்ய வந்திருக்க ஒத்த ஆள் தான் எங்க அண்ணன் சீமான். அன்பிற்குரிய மக்களை, அவருடைய கரத்தை வலுப்படுத்த வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.